என்ன டீ, நம்ம மூணு தான் இருக்கோம், என்னதான் விளையாட முடியும்? கண்ணை வச்சு கூட விளையாட முடியாது டீ. அப்போ உங்க வீட்டுல உங்க அண்ணன் இருக்கேவனா கூப்பிடு. உங்க அண்ணனை வந்தா ஒரு ஆள் வரேன் இல்லையா, சேர்ந்து விளையாடலாம். ஏண்டி மயிலு, உனக்கு அறிவு கிறிவு ஏதாவது கெட்டு போச்சா எப்படி? அவன் வந்தா நம்ம விளையாடவே முடியாது தெரியுமா? இல்லட்டி சோபி, உங்க அண்ணன் இன்னைக்கு ஸ்கூல்ல நல்லா விளையாடுனாங்க, நான் பார்த்தேன். பிடி பீரியடு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தாவ தெரியுமா? ஸ்கூல்ல அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடி இருப்பான்டி. இப்ப நம்ம விளையாடியதை பார்த்தாலே அதை கலைச்சு விடணும்னு நினைப்பான். இல்லட்டி சோபி, நீதான் உங்க அண்ணனை எப்ப பார்த்தாலும் எதுக்காவது திட்டிக்கிட்டே இருக்கான். ஆனா உங்க அண்ணன் எல்லாத்துலயுமே பெஸ்ட் தெரியுமாட்டி? பெஸ்டா? ஹெடி, எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு தான் தெரியும். சும்மா அவனுக்கு புராணத்தை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்கண்ணா. சோபி, உங்க அண்ணன்.
என்ன சோபிமா, இங்க ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் என்னவோ பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்ன? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னா. தேவையில்லாம என் வேலையில நீ தலையிடாத.
ஓ அப்படியா? நானும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலான்னு தான் வந்தேன். சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருக்கீங்க, விளையாடு, நான் போறேன்.
என்ன முக்கியமான விஷயம்? உங்க தங்கச்சி கேக்குறனா போகட்டும், எங்க கிட்ட சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல ஷியானா, பக்கத்து தெருவுல ஷூட்டிங் எடுக்கிறவ, அதான் அத பார்க்க வரையலான்னு கேட்கலான்னு வந்தேன். சரி, நீங்க பின்ன விளையாடிட்டு இருக்கிறீங்கன்னு சோபி சொல்லியா, பின்ன விளையாடுங்க.
என்ன என்னல சொல்லியா? பக்கத்து தெருல ஷூட்டிங் எடுக்கிறாங்களா? என்ன படத்துக்கு?
என்ன படத்துக்குலாம் தெரியலமா, நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்காங்க, அதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து பார்க்க போலான்னு இருக்கோம். ம், தள்ளுங்க தள்ளுங்க, போட்டு போட்டு.
என்ன எங்கன்னு சொல்லல, நாங்களும் போறோம்ல.
பக்கத்துல தாமா, போங்க போய் பாருங்க.
என்ன அம்மா வேற வீட்டுல இல்லல, நான் போனா திட்டுவாங்களா எப்படி?
ஐயே சோபிமா, என்ன வார்த்தை கேட்டுட்டா? அம்மிட்ட நான் உன்னை நான் மாட்டி விடவா போறேன்? நீ போயிட்டு வாமா, நான் எல்லாம் அம்மா கிட்ட உன்னை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அண்ணே, நான் போய் பார்த்துட்டு சீக்கிரம் வந்துட்டேன் நானே, எப்படியா சமாளிச்சிரு.
ஆ சரி சரி, நீ போ போ.
நீங்களும் வாங்க, சேர்ந்தே போலாம்.
சேர்ந்தே போலான்னு எனக்கு ஆசைதான் மயிலு. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே. டி, எனக்கு படம் எடுக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசை உண்டு டி. இன்னைக்குதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கும் தாண்டி. என்னே போயிட்டு சீக்கிரம் வந்துறியேனா?
ஆ சரிம்மா, சரி போ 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 போ, நல்லா போ. படம் எடுக்கிறதுக்குல பாக்குறதுக்கு ஆசையா? போ. எப்பாடா, விளையாடுறதுக்கு இந்த இடம் கரெக்டா இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ் கம்.
என்னல சுபி, என்ன சொல்லி காப்பி விட்டா?
பக்கத்து தெருவுல படம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பொய்ய சொன்னேன். கூட்டமா கிளம்பிட்டாளுவே.
ஏய் மக்கா, இனி எல்லா இடமும் தேடிக்கிட்டு வந்து ஒன்னு திட்டலே செய்வா.
வீடுல திட்டும் போது பாத்துக்கலாம். வா, நம்ம இப்ப இதுல கிரிக்கெட் விளையாடுவோம். நல்ல மரத்தடி நிழல் இருக்கு. ம்.
ஆ ஆ, சரி மக்கா, சரி சரி. இருந்தாலும் உனக்கு ஓவர் சுபி. நீ பொய் சொன்னது மட்டும் உன் தங்கச்சி தெரிஞ்சா போதும், பியாட்டம் ஆடுவா.
வீடுல பாத்துக்கலாம், என்னதான் பண்ணிடுவான்னு பாப்போம். வா, நம்ம விளையாடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.